ஒயிலா பாடும் பாட்டுல ஆடுது ஆடு, குயிலே நீ ஏன் பாட்டுல சங்கதி போடு. கரிச காட்டு காடைய காடு கொடுத்த ஓடைய காட்டுக்கு வேலி தேவையும் இல்லை, ஏன் பாட்டுக்கு தாளம் தேவையும் இல்லை. ஒயிலா பாடும் பாட்டுல ஆடுது ஆடு, குயிலே நீ ஏன் பாட்டுல சங்கதி போடு. அடி சந்தோஷ கூத்தாடு, ஏ சங்கீத சாப்பாடு, ஏ மலையே மலையே மேகத்தை எடுத்து தாவணி நீ போடு. அடி சந்தோஷ கூத்தாடு, ஏ சங்கீத சாப்பாடு, ஏ மலையே மலையே மேகத்தை எடுத்து தாவணி நீ போடு. இந்த காடே என் வீடு, என் உறவே என் நாடு. அட கண்ணீர் சந்தோஷம், அட கண்ணீர் சந்தோஷம், அது ரெண்டும் என் பாடு. மழை வந்தால் என்ன, இடி வந்தால் என்ன, நீ துணிஞ்சு விளையாடு, துணிஞ்சு விளையாடு. ஒயிலா பாடும் பாட்டுல ஆடுது ஆடு, குயிலே நீ ஏன் பாட்டுல சங்கதி போடு. நான் எப்போதும் முழிச்சிருக்கேன், நான் எப்போதும் தனிச்சிருக்கேன். அட ஆஸ்தியும் இல்லை அவசையும் இல்லை, அன்னாட சிரிச்சிருக்கேன். நான் எப்போதும் முழிச்சிருக்கேன், நான் எப்போதும் தனிச்சிருக்கேன். அட ஆஸ்தியும் இல்லை அவசையும் இல்லை, அன்னாட சிரிச்சிருக்கேன். ஒரு குருவிக்கு கூடு இருக்கா, இந்த குமரிக்கு வீடு இருக்கா, அந்த ஆடுக்கு கிடை இருக்கு, ஒரு அடைக்கலம் எனக்கு இருக்கா. வெயில் வந்தால் என்ன, இருள் வந்தால் என்ன, என் சந்தோஷம் குறைஞ்சிருக்கா, சந்தோஷம் குறைஞ்சிருக்கா. ஒயிலா பாடும் பாட்டுல ஆடுது ஆடு, குயிலே நீ ஏன் பாட்டுல சங்கதி போடு. கரிச காட்டு காடைய காடு கொடுத்த ஓடைய காட்டுக்கு வேலி தேவையும் இல்லை, ஏன் பாட்டுக்கு தாளம்.